Second round match Sittankadu versus Mookkudi. So நான் ஸ்ட்ரைக்கில் சத்யராஜ், நான் ஸ்ட்ரைக்கில் ராஜா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண விக்கி. இந்த மேட்ச் 5 ஓவர், முதல் ஒரு over power play. First one, first ball straight to straight அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் பால் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. செகண்ட் ஒன் ஒட்டச்சு போட்ட பால குவாலிட்டி ஆனார். எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்டரி. போன பால்ல லாங் ஆனில் ஒரு பவுண்டரி, இந்த முறை எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்டரி. முதல் 2 பால்ல 2 பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு சத்யராஜ். தேர்ட் ஒன் இந்த முறை சூப்பராக ஆனாரு. இதுவும் பவுண்டரி, ஒன் பவுன்ஸ் பவுண்டரி. முதல் 3 பால்ல கார்த்திக் பவுண்டரியை பதிவு பண்றாரு சத்யராஜ். ஃபோர்த் ஒன் இந்த முறை சுத்திக்கிட்டு திரும்பினாரு, உடம்புல பட்டிருக்கு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
டாட் பால் நினைக்கிறேன். அம்பேர்ஸோட ஸ்கால் not out சொல்லியிருக்காங்க. டாட் பால். ஸோ ஏதோ ஒரு சவுண்ட் இருந்துச்சு, கிரிப்பில் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி கேப்பில் போயிருக்காங்க. அங்கே ஃபீல்டர் வந்தார் குயிக்கராக. அங்கே ரன் அவுட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் ரன் அவுட்டாக இருந்திருக்கும். ஒரு ரன்னோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது. End of the first power play over. 13 run அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட தர்மா. ஃபர்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. தெளிவான மீட்டில் அங்கே லாங் ஆன் ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு. ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ண முடியுமான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணார். கீப்பர் மேலே, சாரி பேட்ஸ்மேன் மேலே பட்டுருச்சு. அம்பேஸ் 2 ரன் சொல்லியிருக்காங்க. போன பால் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பேட்டில் நிற்க இருந்துச்சு, நல்லா கேட்சை பிடிச்சிட்டாரு. செகண்ட் அட்டம்ல அதான் கீப்பர் சேஞ்ச் பண்ணி நின்று தெளிவான பாலை கேட்டு விக்கெட்டை மாற்றி கொடுத்துருக்காரு.
வெளியேறிய
ஃபர்ஸ்ட் பேட்ஸ்மேனா வினித். நம்ம நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆன் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும், இல்லை பவுண்டரிக்கான சான்ஸாக இருக்கும். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. எக்ஸலண்டான த்ரோ வர. நெக்ஸ்ட் ஒன் பட்டச்சு போட்ட பால தெளிவாக ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் ட்ராவல் ஆகும்னு பார்த்து நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. இந்த ஓவரில் வர இரண்டாவது விக்கெட்.
வெளியேறிய.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ராஜா. குயிக்கராக போட்டார். Dot ball. Next one உடச்சு போட்ட பால அகைன் அடிச்சிருக்காரு. அந்த ஃபீல்டரை இந்த முறை தாண்டி போயிடுச்சு. 6. ராஜா பேட்ல இருந்து வர ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. ஓவருக்கு 23 ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட விக்கி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே லாங் ஆன் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. 2 ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் ஆயிருக்காங்க.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவது.
ஒரு ரன். செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. குயிக்கராக ஒரு ரன்னா ரன் அவுட்டான்னு பார்த்தா நான் ஸ்ட்ரைக்கர் மறைச்சிட்டாரு, ஸ்ட்ரைக்கர் மறைஞ்சிட்டாரு. ரன் அவுட். எக்ஸலண்டான த்ரோ அடித்து ரன் அவுட்டாக மாற்றி கொடுத்துருந்தாங்க. ஒயிட் ப்ளஸ் ஸ்பைஸில் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் மிட் விக்கெட்டில் அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ் பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போனார். மிஸ்ஃபீல்டு பவுண்டரி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஸ்டெப் அவுட் பண்ணி போய் ஆடி இருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஒன்னா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காங்க. 2 ரன்னுக்கான சான்ஸாக ரன் அவுட்டான்னு பார்த்தா த்ரோவில் தப்பு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. 2 ரன் 2 ரன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். செக் பண்ணிட்டு அதை விக்கெட் சொல்லியிருக்காங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. பவுலர் கேட்சை பிடிக்க முடியாது, முன்னாடி தான் போயிருக்கு. ஒரு ரன். 33 ரன் அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட அஜய் ஒரு யங்ஸ்டர். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போயிருக்கு. அங்கே பவுலர் விரட்டி போயிருக்காரு. 2 ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா இங்கே கீப்பருக்கு த்ரோ அடிச்சிருந்தாங்க. டேரக்ட் சான்ஸ் ஆகிருக்கும். 2 ரன். செகண்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு.
அழகாக வீசப்பட்ட
Dot ball. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆன்லாம் அந்த அளவு ட்ராவல் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் கையிலேயே லேண்ட் ஆயிருக்கு. நல்லா டேக்கர், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட்.
சிறந்த ஒரு கேட்ச்.
நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு சிங்கிள். ஃபுல் டாஸான பால் அகைன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க.
அழகாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் போகிறார். நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் முருகா. புள்ளிப்பந்து தெளிவாக போட்டிருக்காரு. பவுலர் கையில் இருந்து இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு பாலை போட்டிருந்தார் அஜய்.
சிறந்த ஒரு பந்து, டாட் பால்.
Dot ball. இதோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வருது.
ஓவரா
37 அடிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. கேசவனோட செகண்ட் ஒன்ல எக்ஸலண்டான ஒரு டேக்கன். What a catch, excellent, சூப்பராக கேட்சை பிடிச்சாரு. சட்டனாக ரியாக்ட் பண்ணி கேட்சை பிடிச்சிட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி தெளிவாக கட் பண்ணிட்டு போயிருக்காரு. அங்கே கேப்பில் ஃபீல்டர் விரட்டி போயிட்டாங்க பாலுக்கு.
அழகாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
2 ரனுக்கான ட்ரையாக இருந்தால் ரன் அவுட்டுக்கான சான்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், ஸ்டாப் ஆயிருக்காங்க ஒரு ரன்னோட ஒரு ரன்.
ஒரு ஓட்டம் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. இதுவும் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. குயிக்கராக ஓட்டாங்க ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக ஆடி இருக்காரு. அங்கே பாயிண்டில் டி பாயிண்ட் ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
அழகாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
2 ரனுக்கான ட்ரையா not out சொல்லியிருக்காங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கட் பண்ண பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி, நல்லா compact bowler, dot ball. Next one support பண்ணி போய் அங்கே ஃபுல் ஷாட்டுக்கு போயிருக்காரு. ஃபீல்டர் பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா கீப்பர் ரனில் அடித்து பார்த்துருக்காரு.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
2 ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான ட்ரை அந்த எண்டில் அடிக்கிறாங்களான்னு பார்த்தா 2 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட் சொல்லியிருக்காங்க.
2 ரன்கள், ஒரு wicket.
45 target from Sittankadu.
Alangudi அணியினர் நாணய சுழற்சி ஏற்பாடு கேட்டுக்கொள்கிறோம்.
So match எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம் ரெண்டு டீமுமே. சொன்னால் ராம் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் அருண். ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஒயிட், ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். சுவிட்சுக்கு திருப்பி ஆடி இருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும்னு நினைக்கிறேன். நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரோட ஸ்டார்ட் பண்ணுறாரு அருண்.
இந்த முறையில் விக்கெட்.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா நாதன். அருணோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பினாரு. உடம்புல தான் பட்டிருக்கு. ரன் அலோவ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
ரன். நீங்கள் பேட்ஸ்மேன் அந்த ஞானசேகரன் இப்போ ஸ்ட்ரைக்கில். அருணோட தேர்ட் ஒன் மறுக்கி போய் ஆட பார்த்தாரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
கம்பேக்கிங்கான பால், டாட் பால். முதல் 3 பாலில் எந்த பெரிய சட்டையும் விட்டு கொடுக்காம போட்டிருக்காரு பவர் பிளேயில். ஃபோர்த் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக்கன் ராஜா இரண்டாவது பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு அருண்.
அருமையாக வீசப்பட்ட பந்து விக்கெட்.
அருணோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறையும் பேட்டில் நிற்க இருந்துச்சு.
இலகுவான
அனதர் ஒன் விக்கெட், மூணாவது விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு Arun.
Out.
Next one last one more. இந்த முறை ஃபுல் ஷாட்டுக்கு போயிருக்காரு.
அருமையாக லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து பவுன்ஸ் ஆகுமா?
தெளிவாக கேப்பில் கடைசி பாலில் ஒரு ஃபர்ஸ்ட் பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு செகண்ட் இன்னிங்ஸில். 4 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட வினித். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக அடிச்சிருக்காரு.
சிறந்த ஒரு பந்து கேட்ச் ஆகுமா?
அங்கே ஃபீல்டர் இருக்காங்க ரெடியாக. கேட்சா ஆறான்னு பார்த்தா நல்லா ட்ரை பண்ணார். பட் 6 தாண்டி போயிருக்கு.
Next one இந்த மாதிரி அப்படியே ஏக்கரா வந்தாரா, அங்கே லாங் ஆன் ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
அருமையாக
2 ரனுக்கான ட்ரைன்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி செவனா டிஃபென்ஸ் வெஞ்சர் போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பொட்டச்சு போட்ட பால தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு 6 பதிவு பண்ண பேட்ஸ்மேன் இந்த மாதிரி 1 பவுன்ஸ் பவுண்டரி.
இரண்டு முறை தூக்கி அடிக்கப்பட்ட கேட்ச் ஆகுமா?
நல்ல கேட்ச், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கைலாஸ். பேட்டில் பட்டு உடம்புல பட்டுச்சு. குயிக்கராக ஒரு ரனுக்கான ட்ரைன்னு பார்த்தா நோ சொல்லிட்டாங்க. ஓவருக்கு 18 ரன் அடிச்சிருந்தாங்க. கடைசி 3 ஓவருக்கு 27. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிட் போயிருந்துச்சு. ஃபுல் ஷாட் போயிருக்காரு. அங்கே பவுண்ட்ரியா ஃபீல்டர் எக்ஸலண்டான ஸ்டாப் பண்ணிட்டாரு. பவுண்டரி ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். லைன் நம்பரோட சிக்னல் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. 2 ரன். இதில் ஒரு பாலுக்கு 3 கணக்காயிருச்சு. 17க்கு 24. ஃபுல் டாஸ் போட்டார். அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணலான்னா பவுண்டரிக்கான சான்ஸ்னு சொல்லும்போது ஒரு ரன் ஓட விட்டாங்க. தேர்ட் ஒன் இந்த மாதிரி பவுலர் பக்கத்தில் தான் போச்சு. 1 2ன்னு பார்த்தா ஒரு ரன். அங்கே 1ன்னு சொல்லி கட் பண்ணும்போது
தடுத்து வீசுவதற்கு
ரெண்டாவது ரனுக்கான ட்ரை ஓட்டாங்க. 2 ரன் மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாங்க ஃபீல்டர். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. லாங் ஆன்ல அங்கே ஃபீல்டர் கேட்சான்னு பார்த்தா பவுண்டரி போகடாமல் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
கேட்ச் ஆகுமா?
பட் நல்ல எஃபர்ட்.
ட்ரை.
ஒரு ரன். ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே கேப்லையா ஃபீல்டர் கையிலையான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு. ஒரு 6. ஸோ இந்த ஒரு எக்ஸ்பென்சிவாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க இது வரைக்கும். மூணாவதோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி ஏந்தி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலையா கேட்சா? லைன் பெஸ்ட் விக்கெட் சொல்லிட்டாங்க. எக்ஸலண்டான கேட்ச். போன பால் 6 அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இந்த முறை எடுத்து கொடுத்துருக்காரு. நல்லா சார் தான் ப்ளேஸ் பண்ணியிருந்தார் பேட்ஸ்மேன். ஹால் 31 ரன் அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 12க்கு 14. ஃபர்ஸ்ட் பால் ஆடி இருக்காரு. கேப்பில் போயிருக்கு. பவுலர் பாலுக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன். ஒரு ரன். ஸோ இப்போ ஸ்ட்ரைக்கில் வல்லா லோ கேப்டா போட்டார். Dot ball. Come third one இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆன்ல அங்கே கிளியர் பண்ணுதான்னு பார்த்தா எஸ், அந்த ஃபீல்டரெல்லாம் தாண்டி போயிடுச்சு. ஒரு 6. Next one dot ball. Next one உடச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ் பார்த்தா கீப்பர் மெனக்கண்டும் பிடிக்க முடியாது. கொஞ்சம் லாங் தடா போயிடுச்சு. நல்லா ஸ்டாப் போகிறேன். மேட்ச் இருக்குது. முக்கியமான பந்து. இந்த பந்தை என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. சூப்பராக பதிவு பண்ணிட்டாரு. 6. இந்த மேட்ச்சில் வின் பண்ணி சிட்டாங்காடு இரண்டாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க தாந்தானி டோர்னமெண்ட்டில்.